மார்க்கெட்டு போயிருந்தேங்க, மாம்பழம் வாங்கலாமே, மாங்காய் வாங்கலாமே. நம்புங்க, ஒரு நேரத்தில் வந்து 200 ரூபா ஒரு கிலோ விற்றுது. சில வெரைட்டிஸ் இருக்குது, பங்கனப்பள்ளியாக இருக்கட்டும், நீலம், பீத்தர், செந்தூரான்னு இருக்குது. இப்போ இந்தியாவிலேயே அதிகப்படியான மாம்பழம் விளையக்கூடிய மாநிலங்களில் நம்ம தமிழ்நாடு முக்கியமானது. ரெண்டாவது ஏன்னா இந்த பீத்தர் செந்தூரான்னா அந்த இஸ்லாமியர் பேர் இருக்கும், அதான் அந்த உத்தரப்பிரதேசத்தில். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் எல்லா வகையான மாம்பழமும் மாங்காயும் விளையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ மாங்காய்னாக்கா இப்போ நீலக்காயின்னு வச்சு நீளம்னு வச்சுங்களேன், ஒட்டு மாங்கான்னு வச்சுங்களேன், மல்கோவா இருக்கட்டும், பெங்களூராவாக இருக்கட்டும், என்னென்னா வருஷத்துக்கு ஒரு தடவை காய்க்கும் எல்லா வெரைட்டிஸும். சில சமயத்தில் ஒரே வருஷத்தில் 2 தடவை காய்க்கும். அதே வெரைட்டி 2 வருஷத்துக்கு ஒரு தடவை காய்க்கும். சில அந்த ரகங்கள் அதனுடைய ஜெனட்டிக்ஸ் அந்த மாதிரி சில பிரச்சனைகள். இப்போ என்ன பிரச்சனை இப்போ என்னென்னா, போகிற எந்திரிட்டு 3 கிலோ 100 ரூபான்னு போட்டு 1 கிலோ 200 ரூபா, அப்புறம் 1 கிலோ 150 ரூபா, இப்போ 2 கிலோ 100 ரூபா போய் 30 ரூபா போய் 3 கிலோ 100 ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்து போச்சு. மாங்காய் பார்த்தா ரொம்ப கொடூரமான ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே 1 கிலோ 13 ரூபாங்க, 1 கிலோ ரோட்டில் போட்டு விற்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் அன்றாட இது. விவசாயிகள் இருக்காங்க. தருமபுரி மாவட்டமும் கிருஷ்ணகிரி, சேலத்து மாம்பழங்கிறதா ரொம்ப முக்கியமான இது. இது மாங்காய் மாம்பழம் என்று வந்தாலே மங்குனா மாங்காய் பொங்குனா புளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்வாடை இருக்கிறது. இப்போ வறட்சியான சமயத்தில் நிறைய மாம்பழம் நிறைய வரும், மாங்காய் நிறைய காய்க்குங்கிறது ஒரு கணக்கு. ஏனென்றால் இந்த காய்ச்சல் தண்ணி இந்த வேரில் வந்து ஸ்டேக்னேட் ஆகி போச்சுன்னா அது ரொம்ப பெருசாக வராது. அதனால் காய காய வேருக்கு இது ஒரு அறிவியல் பூர்வமாக இது நம்ம உள்ளே போய் வயல்வாழ் நிகழ்ச்சி ஆக்க விரும்பல, நம்மளே ஒரு வயல்வாழும் இருக்கிறது இல்லை. ஓகே, இப்போ என்னென்னா ஏன் இந்த பிரச்சனை? அதாவது இப்போ நிறைய சொல்கிறாங்க, அதாவது இங்கே முக்கியமான பிரச்சனை இப்போ வந்து அமெரிக்கா போயிட்டாங்க, முக்கிய பதவியில் இருக்கவங்க, அதெல்லாம் அந்த பேச்சல், அதெல்லாம் ஏற்கனவே திட்டமிட்ட சமாச்சாரம் இது இருக்கிறது. அதற்கான ஃபாலோ பண்ணுவாங்க. அமெரிக்கா போயிட்டாலும் ஃபாலோ பண்ணுவாங்க அதிகாரிகள். அப்படி மொத்த துறையில் இருக்கிற 10,000 பேர் மக்கள் கிளம்பி போயிட்டாங்க, இருக்கிறார்கள், நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா, இப்போ கர்நாடகாவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, மத்திய அரசு வந்து அதை கொடுத்துருக்கு. அதாவது அந்த விவசாயிகளுக்கு வந்து இழப்பீட்டு தொகையாக கொடுத்துருக்கிறது. இது வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்று அதிமுக சார்பாக முனுசாமி தலைமையில், மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் முனுசாமி அவர்களோட தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் அல்லது அந்த ஒரு மறியல் அது மாதிரி உண்ணாவிரதம் மாதிரி இருந்திருக்காங்க. இது போல் தேமுதிக வந்து டேக்கப் ஆயிடுச்சு. அது 30ஆம் தேதி பண்ண போகிறதா பேச்சு. இதெல்லாம் உண்மைங்க. என்னாச்சுன்னா, இப்போ பொதுவாகவே நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தமிழ்நாடே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். எதுனாலும் மானம்னாலும் உணர்ச்சியோ எதுனாலும் சோகம்னாலும் அதான் பண்ணுவோம். இப்போ என்னாச்சுன்னா, நிறைய காய்கறிகள் விளைவிக்கும் போது நிறைய திட்டமிடுகிறார்கள். நம்ம விவசாயம் மேலே குறையா சொல்ல, அதாவது முருங்கைக்காய் என்பது கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலிருந்து இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட திரைப்படம் வந்துச்சு, முந்தானை முடிச்சுதான். முத வருஷம் வந்து 14,000 ஏக்கர் இருந்தது. அடுத்த வருஷம் 83 84 பார்த்தா 24,000 ஹெக்டேர்ஸாக போச்சு. ஹெக்டேர்ஸ்னா 2.5 பங்கு அந்த மாதிரி போட்டு பெரிய லெவலில் 10 பங்கு அதிகமாகிடுச்சு பரப்பளவு. ஏன்னா அந்த முருங்கைக்காயோட வரவு. இது போலவே தக்காளி பார்த்தா 3 ரூபா 5 ரூபாங்க. வயலில் இதில் போட்டு பறிக்காம விடுறாங்க, பறிக்கிற கூலி கூட வரவில்லை. அல்லது வந்து வண்டியை விட்டு உழுது போட்டுறாங்க. தக்காளி நடந்துச்சு. இது நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப என்னன்னா, இந்த விலை வீழ்ச்சிக்கு காரணம் என்ன? நிறைய உற்பத்தி இன்டேக்கு குறைவாக இருக்கிறது என்று நம்ம எடுத்துக்கொள்ளுமே. இன்டேக் குறைவாக இல்லை. மாம்பழத்தை பொறுத்தவரை மாம்பழ ஃபேக்டரிஸ் இருக்கு. என்ன நடக்குது? மாம்பழத்தில் நிறைய வந்து நிறைய சாறு எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய நம்ம டேஸ்டி சாறுகள் இருக்கக்கூடியது நம்ம தமிழ்நாட்டுடைய அந்த தமிழ்நாட்டில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் அண்ட் அனதர் வந்து அந்த தருமபுரிலாம் இருக்கக்கூடியது. ஆனால் உற்பத்தி ஆகக்கூடிய அளவுக்கு ஃபேக்ட்ரி, ஏன்னா அது சீசன் சொல்கிறோமே, வருஷத்தில் ஒரு தடவை காய்க்க அல்லது 2 தடவை காய்க்க அல்லது வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை காய்க்கிறப்போ ஒரு ஃபேக்ட்ரியை போட்டு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. இதுதான் கணக்கு. அதனால தான் என்னாச்சுன்னா, அது நிறைய அறுவடை என்பது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பண்ணிடணும். அது செங்காயாக பண்ணணும், அது பழுக்க வச்சு பண்ணணும். இன்னும் நிறைய நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃப்ரீசர் வச்சு, அதாவது கோல்டு ஸ்டோரேஜ் வச்சு, தக்காளிக்கெல்லாம் கூட சொல்கிறாங்க, கோல்டு ஸ்டோரேஜில் வச்சு நிறைய பண்ணணும். கோல்டு ஸ்டோரேஜில் வச்சா அதுக்கு அவருடைய கரண்ட் செலவு இருக்குது பாருங்கள். ஒரு 10 நாளைக்கு அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். 11 நாள் விலை ஏறி இறங்கும். இறக்கி வந்தோம்னு வச்சுங்க, தக்காளிலாம் உள்ள ஸ்டோரேஜில் வச்சு ரிலீஸ் பண்ணோம்னா அது 24 ஹவர்ஸ்க்குள்ளே வித்தாகணும். அந்த உத்தரவாதம் இல்லை. இப்போ என்னென்னா, ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து இந்தியா உள்ள உலகம் முழுவதும் மிகப்பெரிய லெவலில் வந்துருக்கு. அது ஸ்டோரேஜ் வந்து முருங்கைக்காய் வந்து பவுடர் ஆக்கி பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செய்யக்கூடிய வாய்ப்பு வசதிகள் இருக்கிறது. இதற்கு வந்து நிறைய சப்சிடிஸ் கொடுக்குறாங்க, மானியம் கொடுக்குறாங்க. மத்திய அரசு சார்பாக ஒரு PDPS என்ற ஒரு திட்டம் இருக்கிறது. என்னன்னா, அது அப்ரிவேஷன் பார்த்தோம்னாக்கா, அதாவது பிரைஸ் டெஃபிஷியன்சி பேமெண்ட் சிஸ்டம்னு பேர். ஒரு நம்ம ஒரு நோக்கமாக வந்து நம்ம பண்ணுறோம், நோக்கமாக வந்து இது விளைவிக்கிறோம், ஒரு எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்க்கக்கூடியது மினிமம் ப்ரைஸ்ன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணணும். எதிர்பார்க்க சமயத்தில் விளைச்சல் சரியாக இல்லை, விலை சரியாக இல்லை. விளைச்சல் என்பது அது இன்சூரன்ஸ் இது வந்துடும். இந்த திட்டத்தில் விலை என்பது சரியாக வரலன்னு வச்சுங்க, அந்த டிஃபரன்ஸ் விலை அல்லது மினிமம் சமாச்சாரத்தை கொடுப்பது என்பதுதான் அந்த மத்திய அரசோட திட்டம். இதுதான் இப்போ கர்நாடகத்தில் கொடுத்துருக்காங்க.
இதை பேஸ் பண்ணி தான் ஆந்திராவில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. தமிழ்நாட்டிலும் கோர வேண்டும், முறையாக விண்ணப்பிக்க வேண்டும். அதை அரசு சார்பாக இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் சேர்ந்து பண்ண வேண்டிய ஒரு செய்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்துவிடும். இது விவசாயிகள் இப்போ குறிப்பாக என்ன சொன்னால், இப்போ தக்காளி போடுறோம், வெண்டைக்காய் போடுறோம், வெண்டைக்காய் போது வாடி விளைஞ்சி 3-4 ரூபா 10 ரூபாய்க்கு வந்துடும். விளைக்கிறது என்ன முட்டு வலி செலவுன்னு இப்போ எல்லாம் 100 நாள் வேலைக்கு போவதால் நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கலன்னு வருத்தப்படுறாங்க. அதனால இந்த மாதிரி பண்ணும்பொழுது இப்போ காய்கறி கத்திரிக்காய் போடுறோம்னு வச்சுக்கலாம், விதைக்கிறப்போ 10 நாள் டிஃப்ரென்ஸில் ஒரு ஏக்கருங்க ஒரு 10 10 சென்டாக போட்டு 10 நாள் டிஃப்ரென்ஸில் வரிசையாக போட்டால் 10 நாள், இன்றைக்கி 1ஆம் தேதி ஒரு விதைப்புன்னா 10ஆம் தேதி ஒரு விதைப்பு, 20ஆம் தேதி ஒரு விதை போட்டால் அந்த யூனிஃபார்மாக வரும். இன்னும் சொல்ல போனால் இந்த கிருஷ்ணகிரியில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கத்திரிக்காயெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த ஓணம் வரப்போகுதுன்னா ட்ரிப் இரிகேஷனில் அந்த சத்தெல்லாம் ஏற்றுவாங்க. இப்பயும் கிருஷ்ணகிரியாக இருக்கட்டும், தருமபுரியாக இருக்கட்டும், சேலத்தில் ஒரு பகுதியாக என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் சொட்டு நீர் பாசனத்தில் என்ன பண்ணுவாங்க, யூரியா அந்த சூப்பர் பாஸ்பேட்லாம் ஒரு வேளாண்மை துறை பரிந்துரைப்படி வந்து ஒரு 10 நாளைக்கு முந்தி ஏற்றுனாங்கன்னா ஓணம் பண்டிகை, பொங்கல் வருது, தீபாவளி வருது, அதுக்கு தகுந்தாற்போல் ஏறக்கூடியது. அங்கே விழிப்புணர்வு வந்து விட்டது, இப்பொழுதும் வரப்போகுது. கீரை என்பதுனா மொத்தமாக அடிச்சு விடுறது, முள்ளங்கி போட்டு அடிச்சு விடுறது, அறுவடைக்கு ஆள் கிடைக்காது, விற்கிறது வாங்குறது என்னத்தை ஸ்டோர் பண்ண முடியாது, ஃப்ரிட்ஜில் கொண்டு யாராலும் வச்சிருக்க முடியும். இதுதான் நிலைமை. மத்திய அரசோட பிரைம் மினிஸ்டர் திட்டம் இப்போ 2023-24 கூட அதை வந்தாச்சு. இந்த திட்டத்தில் செய்ய வேண்டும். இந்த மாம்பழச்சாறுகள் இருக்கக்கூடிய மாம்பழச்சாறுகள் போல எல்லாம் ஒரே மிஷின் தான். பாக்கெட்லாம் சில போடுற மாதிரி ஒரே மிஷின் தான். அதை தக்காளி, அதை மாதிரி மாம்பழம், அதை மாதிரி நிறைய இந்த லெமன் ஜூஸ் எல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த மகளிர் மேம்பாட்டு திட்டத்திலையும் கொடுக்குறாங்க, இதுலேயும் கொடுக்குறாங்க. அந்த பகுதிகளில் அந்த வேளாண்மை விற்பனை வாரியம் என்று ஒன்று இருக்கிறது. நேஷனல் NADPன்னு பேர், நேஷனல் அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட்டு அந்த ப்ரோக்ராம்னு ஒரு திட்டத்தில் இருக்கிறது. வங்கிகள் கடன் கொடுக்கிறது. இது இப்போதைக்கு திட்டம்னா பிரச்சனை ஒன்று வர்றப்ப தானே பண்ணணும். அதனால அங்கே இருக்கக்கூடிய வேளாண் விற்பனைத்துறை ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு ஒரு ஒன்றியத்திலும் இருக்கின்றன. வேளாண் விற்பனைத்துறையை அணுகி அதற்கான மானியத்தில் ஃபேக்ட்ரிஸ் பண்ணணும். இப்போ தக்காளி அந்த இதெல்லாம் வந்து ஒரே மிஷினில் வந்து சில எக்யூப்மெண்ட்டை மாற்றிக்கிட்டு பண்ணக்கூடிய இப்போ கரும்பு புழியிற மாதிரி அந்த மாதிரி ஒரு தனியாக இது இருக்குது. இதை செய்து விட்டால் நிறைய விளைய ஏன் வந்து கொண்டு கொடுக்கணும்? அரசே கொள்முதல் பண்ணலாம், அல்லது நீங்கள் கொண்டு போய் கொடுத்து விட்டால் அதை ஜூஸாவோ சாறு பிழிஞ்சோ கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செய்யலாம்ல. இந்த மாம்பழம் முடியாதுல்ல. அதனால விவசாயிகள் சம்பந்தப்பட்ட வேளாண்மை விற்பனை துறை என்று ஒன்று இருக்கிறது. அந்த துறையில அணுகி உங்களுக்கு தேவையானதை நம்ம வாங்கிடணும். இந்த விலை ஏற்றம் இறக்கத்தை வந்து அரசு கண்காணித்து கொண்டு அந்த புள்ளியியல் துறை என்று ஒன்று இருக்கு. மாதத்துக்கு ஒரு டீம் மீட்டிங்னு போடுவாங்க. அந்த பரப்பளவு ரைஸ் பண்ணிட்டு இருக்கப்போ 3 மாதத்துக்கு முந்தைய அந்த சின்ன அந்த கோலி சைஸ் இருக்கிறப்போ சின்ன இது பண்ணும்பொழுது அந்த சின்ன சின்ன பிஞ்சுகள் வரும்போது அசஸ் பண்ணுவாங்க. அதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தாலும் இப்படி மாம்பழம் கொண்டு போய் என்ன கொடுமைன்னா ஏரியில் விடுறாங்க மீனுக்கு, அந்த மாம்பழத்தை கொண்டு ரோட்டில் கொட்டுறாங்க. இதெல்லாம் வந்து இந்த இந்த ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப தானே தீர்வு.